வணக்கம். ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் முத்துக்குமாரு பாக்கியம் அவர்களின் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு முத்துக்குமாரு ஆரியவிந்தன், அவரது மருமகள் திருமதி ஆரியசிறி ஆரியவிந்தன் அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
பத்து மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, பத்து மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, நித்தம் என்னை காத்தவளே உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன்.
ஆயிரம் உறவா சேர்ந்து ஒரு உறவாய் நீ கிடைத்தாய். நீ கிடைத்ததால் வாழ்க்கையில் பல இன்பங்களையும் வெற்றிகளையும் கண்டேன் அம்மா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் எனக்கு அம்மாவாகவும் நான் உனக்கு பிள்ளையாகவும் வரவேண்டும் அம்மா.
பத்து மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, நித்தம் என்னை காத்தவளே உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன்.
அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி. Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது.
பத்து மாதம் என்னை சுமந்து
நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும்.
அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை அந்நிய மண்ணில் வாழ்ந்தவற்றை அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை என் நினைவோடு சுமக்கி வாழ்ந்திடுவேன்.
மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
நித்தம் என்னை காத்தவளே உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
பத்து மாதம் என்னை சுமந்து
மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
கல்வி கற்றிட உதவி செய்தாய் என்றும் கருத்துடன்.